அஞ்சு ரூபாய் டாக்டர் கேள்விப்பட்டிருப்போம். பத்து ரூபாய் டாக்டர்னு ஒருத்தர் இப்போ மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக களமிறங்கியிருக்காரு. இந்த பத்து ரூபாய் டாக்டரை பத்தி விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேற்கு மெடினி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய தொலைதூர கிராமத்தை சேர்ந்தவர் தான் சஷாங்க் சேகர் ராணா அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் தான் நான் ஆரம்பத்துல சொன்ன அந்த பத்து ரூபாய் டாக்டர். இவர் ஆரம்ப காலகட்டத்துல இரண்டு ரூபாயில இருந்து ஐந்து ரூபாய்க்குள்ளவே தான் ட்ரீட்மெண்ட்டை பார்த்திருக்காரு. இவங்க கிட்ட வர நோயாளிகள்லாம் ரொம்பவே குறைவான அமௌண்ட்டுக்கு வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் பாக்குறீங்க, கொஞ்சமாச்சும் இந்த ட்ரீட்மெண்ட் தொகையை இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதின் அடிப்படையில தான் இவர் கொஞ்ச காலத்திற்கு பிறகு பத்து ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் ஆரம்ப காலகட்டங்கள்ல மருத்துவ படிப்புகளை படித்துக் கொண்டிருக்கும் பொழுதே சைட்ல ஆரம்ப தொடக்க பள்ளிகள்ல போயிட்டு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் வேலையிலையும் ஈடுபட்டிருக்காரு. அப்படியே அவர் பாடம் கற்பிக்கும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய குடும்ப சூழ்நிலைகள், அவங்க குடும்பத்துல என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஃபேஸ் பண்றாங்க அப்படிங்கிறத பார்த்து இவர் மனதளவுல ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காரு. அதன் விளைவாகத்தான் மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த மருத்துவ பணியிலையும் களமிறங்கியிருக்காரு. மருத்துவம் அப்படிங்கிறது ஒரு சேவை தானே தவிர அதை எந்த ஒரு காரணத்திற்காகவும் பிசினஸா மாத்திடவே கூடாது அப்படிங்கிறதுல சஷாங்க் அவர்கள் ரொம்பவே தெளிவா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சும்மா உடம்பு சரியில்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போனாலே ஆயிரத்தை தொடங்கி லட்சக்கணக்கு வரைக்கும் ஹாஸ்பிட்டல் பில்லானது நம்முடைய கைக்கு வருது. ஆனா இந்த ஒரு சுச்சுவேஷன்ல கூட நோயாளிகளுக்கு நல்ல ஒரு மருத்துவம் கொடுக்கணும், அதையும் ரொம்ப ஒரு குறைந்த விலையில ஒரு நியாயமான விலையில கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட சஷாங்க் அவர்கள் செயல்பட்டு வருவது இன்னைக்கு பல மனிதர்களாலும் இணையவாசிகளாலும் தொடர்ந்து பாராட்டப்பட்டு வருது.